இனிய இதயங்களே அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் போஸ்கோ. இது மாதா தொலைக்காட்சியின் JesusPUNCH. நேயர்களே, இன்றைக்கான இறைவார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியாக காணிக்கை போட்டிருக்கிறார் என்ற ஒரு அருமையான இறைவார்த்தை. லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் இருபத்தி ஒன்று இறைவசனம் மூன்று. இந்த இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் எப்படி சொல்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள போலாம். அப்பா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேருப்பா?
சி அந்தோனி ராஜ்.
அந்தோனி ராஜ் அப்பா, ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சது.
ராஜ்
ஆஹ் இன்றைக்கான இறைவார்த்தையை நீங்க வந்து இனி இது எங்களுக்காக சொல்ல போறீங்க, சொல்லுங்க.
ஏழை கைம்பெண் ஒருவர் எல்லோரை விட அதிகமாக காணிக்கை கொடுத்திருக்கிறார்.
சூப்பர். ஆஹ் இப்போ எல்லாரையும் விட மிகுதியா கொடுத்துருக்காரு.
மிகுதியாக கொடுத்திருக்கிறார்.
நீங்க இப்போ வாசிச்சிருப்பீங்களா பைபிள்ல?
ஆமா.
இப்போ அப்போ நம்ம கிட்ட இல்லைனாலும் ஒருத்தவங்களுக்கு இல்லாத பட்சத்துலயும் நம்ம உதவும் போது அந்த மனநிலையை எப்படி பாக்குறீங்க?
நம்மளால நம்மளை விட ஏழைங்களுக்கு கொடுத்து உதவணும். அதுதான் நம்மளோட கிறிஸ்துவ மரபு.
சூப்பர். கிறிஸ்து மரபுல உதவும் ஒரு மனப்பான்மை அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க. சூப்பர்.
அதனால.
நன்றி நன்றி. எங்களோட பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி. Thank you thank you. Amalnathan அப்பா வந்து ரொம்ப சிரிச்சுட்டே இருக்கிறாப்புல அழகா. இன்றைக்கான இறைவார்த்தையை நமக்காக இணையதீங்களும் உங்களுக்காக சொல்ல போறாங்க. சொல்றீங்க ஐயா, சொல்லுங்க.
ஏழையின் கைம்பெண் மிகுதியாக செல்வத்தை கொடுத்திருக்கிறார். அவரிடமிருந்து எல்லாத்தையும் கொடுத்திருக்கிறார். ஏழையா இருந்தும் தன்னிடம் இருந்து ஒரு காணிக்கையாக கடவுளுக்கு கொடுத்துக்கிறார்.
ம்,
அவங்களும் பெரிய வள்ளல், பெரிய வள்ளல்.
அவங்கதான் பெரிய சூப்பர் சூப்பர் ஐயா. Thank you thank you. அம்மா வணக்கம். உங்க பேருமா?
வணக்கம். என் பேர் மேரி ஜெஸ்ஸி.
அப்பா உங்க பேரு?
மரிய தங்கராஜ்.
மரிய தங்கராஜ். ரெண்டு பேரையும் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.
மாதா டிவிக்கும் எங்களுடைய
மாதா டிவிக்கும் நாங்கள் வணக்கம் சொல்லுகிறேன்.
கண்டிப்பா வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப மகிழ்ச்சிமா. ஆஹ் இன்றைக்கான இறைவார்த்தை வந்து ரொம்ப அருமையான இறைவார்த்தை, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இறைவார்த்தை மக்களுக்காக நீங்க சொல்லணும், சொல்லுங்க.
இந்த ஏழை கைம்பெண் இங்க இல்ல இங்க இருக்கிற எல்லாரையும் விட அதிகமா தன்னுடைய இருந்த எல்லாத்தையுமே காணிக்கையா கொடுத்துட்டாங்க.
சூப்பர் சூப்பர்மா. அது அந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது ரொம்ப ஒரு உயர்ந்த பண்பு.
சொன்னீங்கல்ல எல்லாத்தையுமே போட்டிருக்காங்க.
எல்லாத்தையும் கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்களுடைய பிழைப்புக்குன்னு வச்சிருந்தது கூட கொடுத்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறது கடவுள் அந்த அந்த ஏழை கைம்பெண் உணர்த்துற மாதிரி நம்மளும் செய்யணும்.
சூப்பர்மா, ரொம்ப அழகா சொன்னீங்க. Thank you thank you. அப்பா வணக்கம். உங்க பேருப்பா?
பழனி.
பழனி அப்பா. உங்க பேருமா?
லூசியா.
லூசி அம்மா. வா, பழனி அப்பா லூசி அம்மா, ரொம்ப சூப்பரான காம்பினேஷனு. ஸோ பழனி அப்பா வந்து நமக்காக இனியீங்களே இந்த இறைவார்த்தை அவருக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்த இறைவார்த்தை உங்களுக்காக சொல்ல போறாரு. சொல்லுங்கப்பா அந்த வார்த்தையை.
ஆண்டவர் முன்னில எல்லாருமே தானம் கொடுக்கும்போது ஒரு அம்மா தானம் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க கையில் இருக்க எல்லாத்தையுமே தானமாக கொடுத்துட்றாங்க. இது என் வாழ்க்கையில் எது எது எடுத்துக்கிறேன்னா, நானும் ஒரு ஆறு மாதத்துக்கு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம கோயில் வாசலில் இருக்க ஏழைங்களாம் என் கையால் சாப்பாடு பரிமாறி செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டு என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்வேன் நான்.
சூப்பர். வா வா வா.
நம்ம கிறிஸ்தவத்தில் வந்து தானம் உதவி பண்ணுறது, மற்றவங்களுக்காக பண்ணுறது, இது ஆண்டவர் அதை தான் சந்தோஷப்படுவார் தவிர அதாவது ஜாதி மதம் பார்க்காம எல்லாருக்கும் உதவி பண்ணுவோம். அதுதான் நம்ம குறிக்கோள்.
ஐயா ரொம்ப அழகா சொன்னீங்க, ரொம்ப நன்றி, மகிழ்ச்சியா இருந்தது. Thank you, thank you. அப்பா வணக்கம்.
அதாவது வணக்கம் ஜான்.
என் பேருப்பா? ஜானப்பா. இன்றைக்கான இறை வார்த்தையை நீங்க சொல்லுங்க மக்களுக்கு.
இன்றைக்கான இறைவார்த்தை, காணிக்க நேரத்தில் உண்டியல் போடுவாங்க இல்லைங்களா?
ஆமா,
அப்போ வந்து எல்லாமே அவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி போடுவாங்க. ஆனால் ஒரு கைம்பெண் அவங்க கிட்ட ஒன்றும் இல்லை, அவங்க கிட்ட இருந்ததை மொத்தத்தையும் போட்டாங்க.
சூப்பர்.
அந்த கைம்பெண்ணை பார்த்து நம்ம நம்மளும் கற்றுக்கணும்.
ம்,
மற்றவங்களுக்கு நமக்கு இல்லைன்னா கூட பரவாயில்லை, அடுத்தவங்களுக்கு கொடுத்தா ஆண்டவன் நம்மளுக்கு பல மண் பல மடங்கு கொடுப்பார்.
கொடுப்பாரு. Super super.
அந்த நம்பிக்கை எப்பவுமே எனக்கு இல்லை, எல்லாருக்கும் இருக்கணும்.
அம்மா வணக்கம், பேருமா?
ஸ்டெல்லா.
ஸோ இன்றைக்கான இறை வார்த்தை உங்களுக்கு தெரியும்.
ம்.
நீங்க இனி இது எங்களுக்காக நீங்க சொல்லுங்க.
அது ஏழை கைம்பெண் வந்து அவங்கள்ட்ட இருக்கிற எல்லாரையும் விட மிகுதியா அவங்கள்ட்ட இருக்கிற பைசாவை பூரா போட்டுட்டாங்க. அது எதுக்காக அப்படின்னாக்க, அவங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை என்னதுன்னா, ஆண்டவர் கொடுக்குற எல்லாத்தையுமே நமக்கே நமக்கே வச்சுக்க கூடாது. அவர் வந்து நமக்கு எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் நமக்கு கொடுத்துருக்கிறாரு.
ஓ, எல்லாரும் எல்லாருக்கும் கொடுக்கணுன்றதுக்காக தான் நமக்கு நிறைவா கொடுக்குறாரு.
கண்டிப்பா.
ம்,
ஆஹ் அதை வந்து நிறைவா நம்ம கொடுத்துருக்காரு. அதை நம்ம மற்றவங்களுக்கும் பகிர்ந்து எல்லாரையும் நம்ம சகோதர சகோதரிகளை அன்பு செய்யறதுக்காக, அவங்க கஷ்டப்பட்டா நம்ம மனசு தாங்காது இல்லை. அது மாதிரி எல்லாரும் கொடுக்கணும் கண்டிப்பா. அதான்.
சூப்பரான மெசேஜும் கொடுத்திருக்கிறீங்க, ரொம்ப நன்றி.
ம்.
என் அன்பு உள்ளங்களே, இன்றைக்கான இறைவார்த்தையை நம்முடைய அன்பர்கள் ரொம்ப அழகா சொன்னாங்க அப்படிதான் சொல்லலாம். மீண்டும் மற்றொரு புதிய இறைவார்த்தையுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்போடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இது மாதா தொலைக்காட்சியின் JESUS PUNCH.